பார்த்து கொள்வார். எல்லாம் Sai தான் சொல்வார். விடுதலை எனக்கு அளிப்பார் ஸ்ரீ Sai. ஜெய்சாராம், ஜெய்சாராம், ஜெய்சாராம். சாய்பாதம் சமர்ப்பணம். ஜெய்சாராம். Sai சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
வலது காமாச்சாரம் அன்னைய பாடல் என்ன பேர் அந்த பேர்.
ஜெய்சாராம், ஜெய்சாராம். சாய்பாதம் சமர்ப்பணம். ஜெய்சாராம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Sai டிவோட்டிஸ் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி எல்லாம் உள்ள சாய்நாதர் ஆசையோடு எல்லோரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஜெய்சாராம், ஜெய்சாராம், Sai ஜெய்சாராம். Sai சொந்தங்களே, நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்குதா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். நான் பேசுகிறது உங்களுக்கு நல்லா கேட்குதா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஜெய்சாராம். எல்லாம் வல்ல சாய்நாதர் அப்பா ஆசையோட ரொம்ப நாளுக்கு அப்புறமா இன்னைக்கு நான் வந்து லைவ் வந்திருக்கேன். ஜெய்சாராம். கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வம் ஸ்ரீனிவாசன் அப்பா எப்போவுமே நான் உன் கூட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிட்ருக்காரு. ஜெய்சாராம். பல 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 அதிசயங்கள் ரூபமாக நம்மளை அப்படியே செதுக்கி எடுத்து, நான் உன் அப்பா, உன் அப்பா, உன் செல்லப்பா, உன் கூடயே இருக்கேன், உன்னை வழி நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ அழகாக நம்மளை வழி நடத்தி கொண்டு போயிட்டுருக்காருலே. திக்கற்று நிற்க பல நேரங்களில் நம்மளுடைய கண்ணிலேருந்து வரக்கூடிய கண்ணீரை அவ்வளோ அழகாக தொடச்சி விடுறாரு. நான் தான் உன்னுடைய வழிகாட்டி, உன்னுடைய பரமாத்மா அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிறார் இல்லையா? ஜெய்சாராம். கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வம் ஸ்ரீனிவாசன் அப்பா நம்ம கூட இருக்கும்போது நம்ம எதுக்குமே பயப்பட வேண்டியது அவசியமே இல்லை.
ஜெய்சாரம். நம்ம திக்கெட்டு பல நேரங்களில், இருக்கக்கூடிய நேரங்களில் என்ன செய்வோம் எது செய்வோம்னு சொல்லி தெரியாமல் நம்ம இருக்கக்கூடிய நேரத்தில் அப்பாவுடைய திருக்கரம் அழகாக ரெண்டு கரமும் அழகாக விரித்து நம்மளை நீட்டி அழகாக அரவணைச்சிப்பார். நான் உன்னை எந்த நேரமும் எந்த ஒரு நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பல நேரங்களில் நமக்கு தோணுது, நம்ம அழறோம் இல்லையா? நான் அடுத்த ஸ்டெப்பு எப்படி எடுத்து வைப்பேன் எனக்கு தெரியலப்பா அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டுவார்னு சொல்லி ஒரு ஆத்மார்த்தமான ஒரு நம்பிக்கை நமக்குள்ளே இருந்து எழுது பாருங்கள். அதன்படியே நம்மளை வந்து வழி நடத்துகிறாரு. நீங்கள் கண்களை மூடி பல நிமிஷம் மௌனமாக இருந்து என்ன பண்ணலான்னு சொல்லி யோசிக்கிறத காட்டிலும் அந்த கண்ணை மூடி மௌனமாக இருந்து என்ன பண்ணலான்னு யோசிக்கக்கூடிய நேரத்தில், அந்த கண்ணை மூடி இருக்கக்கூடிய நேரத்தில் சாயுடைய திருவுருவத்தை நீங்கள் தியானிங்க. கண்ணை மூடி வச்சுட்டு உன்னை விட்டால் எனக்கு வேறு யாரும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி நினைங்க. நினச்சி அவரோட ஆத்மார்த்தமாக அவரை நம்ம முன்னாடி கொண்டு உட்கார வைங்க. கண்டிப்பாக அவர் நமக்கு அதிசயம் செய்வார். அதிசயம் மட்டும் செஞ்சால் போதுமா? அதிசயம் மட்டும் செய்கிறதுக்கா Sai அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதிசயம் மட்டும் செய்கிறதுக்கு Sai கிடையாது. அதிசயம் மட்டுமே செஞ்சுட்டே இருந்தால் மட்டும் போதுமா? அதெல்லாம் இல்லை. எப்போவுமே நீ என் கூட இருப்பா, என்னை வழி நடத்துப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஜெய்சாராம். எப்போவுமே நம்ம அவருடைய பாதத்தை இறுக்கமாக பிடிச்சிருந்தாலே போதும். அவருடைய அழகான பாதத்தை இறுக்கி பிடிச்சி இருந்தால் மட்டும் போதும், எல்லாமே நல்லதாக நல்லபடியாக நடத்தி தருவார். ஜெய்சாராம். எந்த ஒரு நிலையிலும் என்ன நீ மறந்துடாத அப்படின்னு சொல்கிறத காட்டிலும், எந்த நேரத்துலையும் நீ என்னை கைவிட்டாதன்னு சொல்கிறத காட்டிலும், எந்த நேரமும் நான் உன்னை உன் நினைப்பிலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறத காட்டிலும், ஜெய்சாராம் ஜெய்சாராம், நான் என்ன செய்யணுமோ அதை எனக்கு செய்ய வழிவிடுங்க, என் கூடயே இருங்க, நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் நீங்கள் என் கூட இருந்து செய்ய வைங்க. அதை தாங்க இதை தாங்கன்னு செய்கிறத காட்டிலும் சொல்கிறத காட்டிலும் நான் என்ன செயல் செய்யணுமோ அதை நல்லதாகவே செய்யணும்னு சொல்லி நாம் சொல்லும்போது கண்டிப்பாக அவர் நான் உன் கூட தான் இருக்கேன், உன்னை நான் எப்போவுமே கைவிட மாட்டேன், கண்டிப்பாக என்னோடய ஆசீர்வாதம் உனக்கு பரிபூரணமாக பன்மடங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்பா சொல்லுவாங்க. ஜெய்சாராம். திக்கட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிலையிலும் சாய்பாபாவோட ஆசீர்வாதம் நமக்கு பல நேரங்களில்.
என்னுடைய வழிகாட்டியான Sai தேவர் என் கூட இருக்கார், என்னை வழி நடத்துகிறார் அப்படிங்கிற ஆத்மார்த்தமான நம்பிக்கையோட அப்பா என்னுடைய பாதுகாவலர், என்ன, என் குழந்தைங்கள, என்னுடைய வீட்டில் உள்ளவங்களை, எனக்கு தெரிஞ்சவங்களை, அண்டி இருக்கக்கூடியவங்களை எல்லாரையுமே அழகாக வழி நடத்துகிறார் அப்படின்னு சொல்லி. அப்பாவுக்கு வந்து ஜாதி மதம் பேதம் எதுவுமே கிடையாது. இந்த மதத்தினர் தான் அப்பா வழிபடணும்னு கிடையவே கிடையாது. நான் பார்க்குறேன், நிறைய கோவில்களில் பார்க்குறேன், மதங்களை கடந்த அப்பாற்பட்டவங்களை எல்லாம் வராங்க, தரிசனம் பண்ணுறாங்க. ஷிரடிலெல்லாம் பார்த்தீங்க தானே. ஜெய்சாராம் ஜெய்சாராம். நம்பிக்கையும் பொறுமையும் மட்டும்தான் அப்பாவுக்கு வேணும். எப்போவுமே அப்பாவுக்கு நம்பிக்கை பொறுமை மட்டும்தான் வேணும், வேறு எதுவுமே வேண்டாம். நம்பிக்கையோடு கூடிய நாமஜபம், அந்த நாமஜபத்திலேயே அப்பாவை நாம் சரணடைஞ்சிடணும். நம்பிக்கையுடன் கூடிய நாமஜபம் தான் அப்பாவுக்கு வேணும். ஜெய்சாராம். பொறுமையாக இருந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் பெற்றுக்கோங்க Sai டிவோட்டிஸ். ஜெய்சாராம். Sai சொந்தங்களே, அன்பான ஒரு வேண்டுகோள் என்னன்னா, saiappa கிட்ட எனக்கு அது வேணும்ப்பா இது வேணும்ப்பா கொடு அப்படிங்கிறத சொல்கிறத காட்டிலும் எனக்கு என்ன செய்யணும்னு உங்களுக்கு மனசில் தோணுதோ அதை செய்யுங்கப்பா, கண்டிப்பாக எனக்கு கெட்டது செய்ய மாட்டீங்க அப்படின்னு சொல்லி மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். ஜெய்சாராம். என்னுடைய அப்பா வழிகாட்டி நீங்கள், கண்டிப்பாக என்னை நீங்கள் அழகாக வழி நடத்துறீங்கன்னு நான் நம்புகிறேன். அதுதான் நிஜமும் கூட. என்னை அழகாக வழி நடத்தி கூட்டிகிட்டு வாங்கப்பா அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஜெய்சாராம். கலியுக தெய்வம், கண்கட்ட தெய்வம் உங்கள் கூட பேசுவார், உங்கள் கூட உட்கார்ந்துருப்பார். ஜெய்சாராம் ஜெய்சாராம். நீங்கள் ஏதாவது ஒரு செயல் செய்யும்போது அப்பாவோட நாமத்தை சொல்லிட்டு செய்யுங்க. நீங்கள் எந்த ஒரு ஆகாரம், எந்த ஒரு உணவுப் பொருட்கள் எடுத்து சாப்பிட உட்காரும்போதும் அப்பாவோட பேரை சொல்லிட்டு சாப்பிடுங்க. கண்டிப்பாக அந்த அப்பாவுக்கு சமர்ப்பணம் பண்ணதுக்கு சமம். ஜெய்சாராம் ஜெய்சாராம். திக்கற்று நிற்கக்கூடிய நேரத்தில் இறைவன் உங்களுக்கு துணை நிற்பார், கண்டிப்பாக துணை நிற்பார். அதே மாதிரி யாராவது திக்கற்று உங்ககிட்ட வந்தால் நீங்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக உதவுங்க. ஏன்னா அப்பா கூட உங்ககிட்ட வந்து நின்று உங்களை சோதிக்கலாம். ஜெய்சாராம். நம்பிக்கையோடு கூப்பிடுங்க சாயின்னு சொல்லி, கண்டிப்பாக அவர் எந்த நிலையிலும் உங்களை கைவிடவே மாட்டாங்க. ஜெய்சாராம். ஜெய் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜுக்கு ஜெய். ஜெய் சாய்ராம் ஜெய் சாய்ராம் ஜெய் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜுக்கு. நம்புங்க, நம்பித்தான் பாருங்க, அவர் யாருன்னு சொல்லி அவரே நிரூபிப்பார். ஜெய் சாய்ராம். Sai பாதம் சமர்ப்பணம். ஜெய் சாய்ராம் ஜெய் சாய்ராம் சாயிஷா. ஜெய் சாய்ராம் சாயிஷா.
Jai Sairam Saisha.